வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பாண்டியன் கடையிலேருந்து வந்துட்டு பேகை கோமதி கிட்டே கொடுக்குறாரு. வடுக்குன்னு தங்கமயில் பிடிங்கிறாங்க. அப்போ இவர் சிரிக்கிறாரு, அவங்க ஷாக் ஆகுறாங்க. என்னங்க இவ பேகு பிடிங்கிட்டான்ட்டு எதனால என்னன்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க நானே பேர் வளர்த்து போய் வைக்கிறாத்தன்ட்டு அதில் சாவி எங்கே வைக்கணும், என்னென்ன எங்கே வைக்கணும் உனக்கு தெரியுமா, கூட நானே வச்சுக்கிறேன்ட்டு அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்போது எதுக்காக நீ இப்படி சிடு சிடு நீங்கிட்டு இருக்கன்ட்டு நான் அவனை சிடு சிடுன்றாங்க. அந்த நேரத்தில் சரவணன் வந்து நிற்கிறாரு. என்னப்பா டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, வேலை ஜாஸ்தியான்ட்டு. ஆமாண்டா செந்தில் இல்லைல்ல, அதனால் வேலை ஜாஸ்தின்னு சொல்லும் போது எனக்கு என்ன நடந்து தெரியுமா, தங்கமயில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தா நான் இங்கே வந்து போகிற நேரத்தில் அங்கே நான் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக செஞ்சேன், செந்தில் வேறு இல்லாததுனால எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப பாசத்தோடு வந்துட்டு அவ சாப்பாடெல்லாம் பரிமாறினான்ட்டு இவர் ரொம்ப சந்தோஷம் சொல்கிறாரு. அதை கேட்டதும் கோமதி கோச்சிக்கிட்டு போய்ட்றாங்க. நான் கூட தான் இவ்வளோ நாளாக சமையல் செஞ்சு போட்டேன், என்ன புகழ்றதுக்கு யாருன்ட்டு அவங்க உள்ளே போய்ட்றாங்க. இங்கே இவர் சிரிக்கிறாரு. என்னால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போதுமாமான்ட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் ஏதோ பேஜாரில் இருக்கா மாதிரி இருக்குது, அதனால் அப்படி பேசிட்டு போகிறா, அவள் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டா, நீ ஒன்றும் பேஜார் பண்ணிக்காதன்ட்டு, உனக்கு நல்ல பொண்டாட்டி கிடச்சிருக்கா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா தங்கமயில், நாம் போயிட்டு இவளை மேட்ரிமோனியில் கண்டுபிடிச்சி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நல்லா வச்சுக்கோன்ட்டு இவர் சொல்கிறாரு. தங்கமயில் வெக்கப்படுறாங்க. இவங்க உள்ளே வந்து புலம்புறாங்க. இவ்வளோ வருஷமாக நானும் தான் சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன பாராட்டுறதுக்கு ஒரு வாய் இல்லை, ஆனால் இப்போ வந்தவளுக்கு எப்படி ஒரு பாராட்டிக்கிட்டு இருக்காருன்ட்டு புலம்புறாங்க கோமதி. இவர் தூங்குறதுக்கு வராரு. வந்தாக்கா கோமதிக்கிட்ட தண்ணி கொடு, சார்ஜர் எங்கே இருக்குதெல்லாம் கேட்குறாரு. இவங்க பேச மாட்டுறாங்க. இவங்க திட்டுறாங்க. நீங்கள் தங்கமயில் கிட்ட தானே எல்லாத்தையும் கேட்குறீங்க வாங்குறீங்க, அவ தானே ஓடியாது ஓடியாது எல்லாத்தையும் உங்களுக்கு செய்கிறா, அவகிட்டே கேளுங்கன்னும் போது இவர் சிரிக்கிறாரு. இதுதான் விஷயமா, அதுக்காக புலம்பியா, பாவம் ஒரு வாரம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகிட்டு, அதுக்குள்ளே எல்லா வேலையும் பொறுப்பாக இழுத்து போட்டு செய்கிறல, அதனால் அவளை பாராட்டின, இது ஒரு குத்தமா, நீ கூட தான் இவ்வளோ வருஷமாக நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. ஆமாம் அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, இப்போ வந்து செஞ்சது தானே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்ட்டு இவங்க புலம்புறாங்க. அவர் சிரிக்கிறாரு. மீனா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் செந்தில் வந்து கதவு தட்டுறாரு. இவங்க கதவு திறந்துட்டு வந்து சோகமாக உட்காடுறாங்க. இவர் வந்து வருத்தத்தோடு நிற்கிறாரு. பத்து மணி ஆகிட்டு இருக்குது, இவ்வளோ நேரம் ஆகுது அவங்களுக்கு வர்றதுக்குன்ட்டு கேட்கும்போது, நான் போன இடத்துல வேலை முடியல, அப்பா சொன்னதுனால அங்கே லேட் ஆகி போச்சு. அப்போ இவர் சொல்கிறாரு, இன்னும் ரெண்டு மூணு வேலை இருக்குது, அதை காத்தால இது ஆகும் போல இருக்குதுன்ட்டு, இதுக்கு நான் தனியாகவே வந்திருக்கலாம், நம்ம தனியாக போக முடியல, இங்கே வந்தால் எதையாவது பயன்படுத்திக்கலான்னு பார்த்தா அதுவும் முடியாமல் போயிடுச்சு. இன்னும் என்ன இருக்குது, நாளைக்கு வேறு ரெண்டு மூணு வேலை இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அந்த வேலை நாளைக்கு முடியுமா, இல்லாட்டி இதே மாதிரி தான் நம்ம சும்மா தான் இருந்துட்டு வீட்டுக்கு போகணுமான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நானும் சீக்கிரமாக போயிட்டு முடிச்சுட்டு வந்து நீயும் ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் டைம் இருக்கிற நேரத்தில் நம்ம வெளியில் போயிட்டு சுற்றிட்டு ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டு இவர் அவங்கள சமாதானப்படுத்தி அவங்க சொல்கிறாங்க, நான் ஃபோன் பண்ண மெசேஜ் பண்ண எதுக்குமே நீங்கள் பதில் இல்லைன்ட்டு, நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன், அவர் தேடிட்டு இருந்தேன், அதனால் எனக்கு அங்கே நேரம் இல்லைன்ட்டு இவர் எப்படியாம சொல்லி அப்பாவோட வேலையால் தான் இப்படி ஆயிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் இருந்து அதை பார்த்துக்கலான்ட்டு இவர் சமாதானப்படுத்திட்டு வெளியில் வந்துட்டு அவர் கதிர்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி புலம்புறாரு. நீங்கள் எதுக்காக ஃபோனை ஆனில் வச்சிங்க, ஃபோனை ஆஃப் பண்ண வேண்டியது தானே, அப்பா சொன்னாருன்றதுக்காக போயிட்டு அந்த நேரத்தை கூட பயன்படுத்திக்காம நீங்கள் விட்டுட்டீங்களே, நாளைக்கிற நேரத்தையாவது நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்கன்ட்டு அவர் ஃபோனை கட் பண்ணுறாரு.
வெளியில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. கோமதியும் ராஜியும் இன்னும் கதிர் வரலன்னுட்டு நானும் கூட தான் இவ்வளோ வருஷமாக சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், அவருக்கு பாராட்டுறதுக்கு மனசு இல்லை, இப்போது அந்த மருமகளுக்கு எப்படியெல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு பேசுகிறாருன்ட்டு புலம்புறாங்க கோமதி. நீங்கள் ஏன் அத்தை அதே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கன்றாங்க. அந்த நேரத்தில் கதிரும் வராரு. ஏன்டா நேரத்தோட வரக்கூடாதான்ட்டு கோமதி சொல்கிறாங்க. அவர் பேசாதே போய்ட்றாரு. இவங்க வருத்தப்படுறாங்க பேசலேன்னுட்டு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.